முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய இரண்டாவது மகன் குற்றப்புலனாய்வு பிரிவினரால அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த ஒரு சம்பவம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சினிமா காட்சியில் நடைபெறுவது போன்று இவர் அதிவேக பாதையிலே பயணம் செய்து கொண்டிருந்த சமயத்திலே வழிமறித்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த ஒரு அதிரடி நடவடிக்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன, எப்பொழுது இவர் கைது செய்யப்பட்டார், எதற்காக கைது செய்யப்பட்டார், தற்பொழுது இவருடைய நிலைமை என்ன என்கின்ற முழு விவரங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். அதனையும் விட முக்கியமாக தற்பொழுது அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு காலப்பகுதியில கனேடியர்களுக்கு வந்து ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பு ஒன்றை அவர் விடுத்திருக்கின்றார். நிறைய புலம்பெயர்ந்த தமிழர்களும் நீங்கள் கனடாவிலே சென்று தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே அவர் கனடா குறித்து அவர் என்ன சொல்லியிருக்கின்றார், அதற்கான பதில் மொழி கனடாவினுடைய அமைச்சர்களிடமிருந்து என்ன வந்திருக்கின்றது என்கின்ற தகவல்களையும் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் பார்த்தோமானால், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய இரண்டாவது மகனான யோஷித ராஜபக்ஷ அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த ஒரு சம்பவம் இன்றைய தினம் காலையிலே வந்து நடந்திருக்கின்றது. குறிப்பாக இவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தெற்கு அதிவேக பாதையில பெலியத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் அவர் இடையிலேயே வழிமறித்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைதுக்கான காரணம் ஆரம்பத்தில் இவர் கைது செய்யப்பட்டதுமே வெளிவிடப்படாமல் இருந்தாலும் ஓரளவுக்கு பல ஊடகங்களும் சரி அல்லது பல மக்களும் சரி அதனை ஊகிக்கக்கூடியதாக இருந்தது. இதான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏனென்றால் இதற்கு முதலும் உங்களுக்கு தெரியும், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதியான கோட்டபாய ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய இரண்டாவது புதல்வரான யோஷித ராஜபக்ச என்று சொல்லி இவர்கள் அனைவருமே விசாரணைக்காக சென்றுவிட்டு வந்திருந்தார்கள். அந்த நிலைமையில எந்த காரணத்துக்காக இவர்கள் அந்த விசாரணைக்கு சென்றார்களோ அதுதான் தற்பொழுது இந்த கைதுக்கான காரணம் அப்படி என்று சொல்லி ஊகிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக அதன் பின்னராக அவர்களுடைய அந்த கைதுக்கான காரணமும் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த நிலைமையில அந்த ஊகிக்கப்பட்ட விடயம் சரிதான் அப்படி என்றதும் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கதிர்காமம் தொடர்பான, அதாவது கதிர்காமம் பகுதியிலே வந்து ஒரு காணி தொடர்பான ஒரு பிரச்சனை சம்பந்தமாகத்தான் அவர்கள் வந்து இந்த விசாரணைகளுக்கு சென்றிருந்தார்கள். கதிர்காம பிரதேசத்துல வந்து காணி ஒன்றினை இவர்கள் வந்து மோசடியாக பெற்றிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி. ஆகவே அது தொடர்பான விவரங்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது ரத்மலான ஸ்ரீமல் பிரதேசத்துல வந்து 34 மில்லியன் ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய ஒரு வீடு ஒன்று அமைந்திருக்கின்றது.
அந்த வீட்டுடன் இணைந்து அந்த காணியை வாங்கிய தொடர்பாகத்தான் இந்த யோஷித ராஜபக்ஷ மற்றும் கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் வந்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார்கள். காரணம், கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் அழைக்கப்பட்டதற்கான காரணம் வந்து அந்த வீட்டுக்கான மின்சார கட்டணங்கள் வந்து செலுத்தப்பட்டது அனைத்துமே ஜி ராஜபக்ஷ என்கின்ற ஒரு பெயரிலே அது செலுத்தப்பட்டதன் காரணமாக சந்தேகத்தின் பேரில் அவர் விசாரணைக்காக அங்கே அழைக்கப்பட்டிருந்தார். இதெல்லாமே முதலே நடந்த ஒரு விடயங்கள். தற்பொழுது நான் அதை சொல்லுகின்ற பொழுது அவற்றையும் நான் உங்களுக்கு தகவலுக்காக இணைத்துக் கொள்கின்றேன். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் அந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினிடம் சொல்லிய விடயம் என்பது வந்து தனக்கு இதனை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி, அதே மாதிரியாகத்தான் யோஷித ராஜபக்ஷ அவர்களும் வந்து குறிப்பிட்ட அந்த காணி தொடர்பான விசாரணைகளுக்கு சென்று வந்திருந்தார். இருந்தாலும் தங்களில் பிழையே இல்லை என்பது போன்றுதான் அவர்கள் வெளியிலே காட்டிக்கொண்டார்கள். ஏனென்றால் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நாமல் ராஜபக்ஷ அவர்களும் கூட தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்றார். அவர் வந்து சமூக வலைதள பக்கத்துல வந்து பகிரங்கமாகவே முடிந்தால் எங்களுடைய குற்றங்களை நிரூபித்து நாங்கள் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி நிரூபித்து காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி சவால் விட்டிருந்தார். அதற்கான நடவடிக்கைகளாக கடந்த ஒரு 2 மாத காலங்களாகவே இந்த ஒரு விடயம் என்பது, இந்த கதிர்காமம் காணி தொடர்பான விசாரணை என்பது துரிதமாகவே மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருந்தது. ஏனென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய வாக்குறுதிகளின் பேரில் ஊழலற்ற அரசாங்கத்தை நாங்கள் அமைப்போம் என்பதுதான் அவர்களினுடைய ஒரு பெரிய ஒரு கொள்கையாகவும் இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், மோசடி குற்றச்சாட்டுகள் எல்லாமே நாளுக்கு நாள் வெளிவந்த வண்ணமாகத்தான் இருக்கின்றன. அந்த அடிப்படையில தான் இவர் தொடர்பான, அதாவது யோஷித ராஜபக்ஷ அவர்கள் தொடர்பான இந்த வீடு காணி பிரச்சனைகள் தொடர்பாகவும் விசாரணைகள் நடைபெற்ற முடிவில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்தேக நபராக யோஷித ராஜபக்ஷ அவர்கள் பெயரிடப்பட்டிருந்த போதும் அதன் பின்னராக அவருக்கு எதிராக அனைத்து ஆதாரங்களும் இருக்கிறதாக சட்டமா அதிபரால வந்து கடந்த 23ஆம் தேதி, அதாவது தை மாதம் 25ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தை மாதம் 23ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சட்டமா அதிபர் அறிவித்திருக்கின்றார் அவருக்கு எதிரான ஆதாரங்கள் அனைத்துமே இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. அதன் அடிப்படையில தான் அவர்களும் தங்களுக்கு கிடைத்த அறிவுறுத்தலின்படி இன்றைய தினம் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். இது மட்டுமின்றி தற்போது தொடரப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு காணி வழக்கில் வந்து பிரதான சந்தேக நபர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் யோஷித ராஜபக்ஷ அவர்களினுடைய பாட்டி, அதாவது டெய்சி ஃபாரஸ்ட் எனப்படுகின்ற பெண்ணொருவர் தான் பிரதான சந்தேக நபராகவும் இருக்கின்றார். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்ஷ அவர்களினுடைய நிலை என்பது அவரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டதன் பின்னராக இன்றைய தினமே அவர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். ஆகவே இதன் பின்னராக வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே நாளைய தினத்திலிருந்து வெளியாகும். உண்மையிலேயே இவருடைய குற்றங்கள், அவருக்கு எதிரான ஆதாரங்கள் அனைத்துமே இருக்கின்றது என்கின்ற சமயத்திலே அதற்கான தண்டனை என்பது மிக விரைவிலேயே அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. பார்க்கலாம் என்ன நடக்க போகின்றது அப்படின்னு சொல்லி. ஆகவே இந்த ஊழலற்ற அரசாங்கத்தினுடைய அதிரடி நடவடிக்கை தொடர்பாக, யோஷித ராஜபக்ஷ அவர்களினுடைய கைது நடவடிக்கை தொடர்பாக உங்களினுடைய எண்ணம் என்ன என்பதை வந்து கருத்து பார்வையிலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அதே சமயம் மற்றைய செய்தி என்று சொல்லி நாங்கள் பார்க்க இருப்பது வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருந்தது போல தற்பொழுது அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு காலப்பகுதியில அவருடைய எதிர்கால திட்டங்கள் அல்லது அவருடைய ஆசைகள் என்று கூட சொல்ல முடியும். அவ்வாறாக பல திட்டங்களை, பல நடைமுறைகளை வந்து அவர் வரிசை கிரமமாக வைத்திருக்கின்றார். அதிலே ஒன்றுதான் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த கனடாவை வந்து 51வது மாகாணமாக அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்வது என்பது அவர்களுடைய ஒரு நீண்ட நாள் ஆசை அல்லது ஒரு நீண்ட நாள் திட்டம் என்று கூட சொல்ல முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது அது தொடர்பான ஒரு காணொளி, அதாவது 51வது மாகாணமாக நாங்கள் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும், அப்படி இணைத்து கொண்டால் கனேடியர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பது தொடர்பாக அவர் அந்த காணொலியிலே பேசியிருக்கக்கூடிய விடயத்திலே வந்து கனேடியர்களுக்கு இருக்கக்கூடிய நன்மை என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்ற விடயம் என்பன வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுடன் நீங்கள் இணைந்து கொண்டால் கனேடியர்களுக்கு மிகப்பெரிய வரிச்சலுகை வந்து கிடைக்கும் அப்படி என்று சொல்லியும், அதே சமயம் கனேடியர்கள் வந்து இராணுவத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம் அப்படி என்று சொல்லியும் அவர் வந்து தெரிவித்திருக்கிறார் அந்த குறிப்பிட்ட காணொலியில. அதே சமயம் பாத்தீங்கன்னு சொன்னால் கனேடியர்களுக்கு சிறந்த மருத்துவ காப்பீடு கிடைக்கும் அப்படி என்று சொல்லியும், கனேடியர்கள் அதை விரும்புவார்கள், இந்த விடயங்களை அவர்கள் இன்னும் விரும்புவார்கள் அப்படி என்று சொல்லியும் தான் எதிர்பார்க்கிறதாகவும் அந்த காணொலியிலே வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பிட்ட இந்த காணொலி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது சமூக ஊடகங்களிலே பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, அனைவராலும் பகிரப்பட்டுக் கொண்டும் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஒரு காணொலிக்கு அவர் பேசிய அந்த விடயத்துக்கு வந்து பதிலடி கொடுக்கின்ற விதமாக தற்பொழுது கனடாவினுடைய நிதி அமைச்சராகவும் துணை பிரதமராகவும் பதவி வகித்த கிறிஸ்டியா ஃப்ரீலேண்ட் எனப்படுகின்றவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு எதிராக அவருக்கு ஒரு பதிலடி கொடுக்கின்ற வகையில அவர் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது எக்ஸ் தளத்துல அவர் அந்த பதிவினை கொடுத்திருக்கின்றார். அதுல வந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்பது அந்த காணொலியையும் பகிர்ந்து விட்டு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது நாங்கள் வலிமையானவர்கள், சுதந்திரமானவர்கள், அத்துடன் உங்கள் மருத்துவ காப்பீடு நிறுவனங்களுக்கு வந்து கனேடியர்களால் லாபம் பார்க்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படி என்று சொல்லியும் அவர் அந்த எக்ஸ் தள பகிர்வு தளத்திலே வந்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதாவது கிண்டலாக அவருக்கு அது ஒரு பதில் கொடுக்கிறது மாதிரியாக, நீங்கள் எங்களை இணைத்து விட்டு உங்களினுடைய மருத்துவ காப்பீட்டு நிறுவனங்களுக்கு வந்து நாங்கள் எந்த ஒரு விதத்திலையுமே லாபம் கொடுக்க மாட்டோம் அப்படி என்று சொல்லி அவர் கிண்டலாக அந்த ஒரு பதிவினை பதிவேற்றிருக்கின்றார். இந்த ஒரு விடயத்தை நான் இப்ப உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் வந்து புலம்பெயர் தமிழர்கள் வந்து பல பேர் அங்கே வாழ்ந்து கொண்டு வருகின்றீர்கள். ஆகவே இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வந்து கனடாவில் இருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களிடம் நான் கேட்கக்கூடிய கேள்வி என்பது, நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? அதாவது இந்த 51வது மாகாணமாக உங்களுக்கு அமெரிக்காவுடன் கனடா இணைந்து கொண்டால் நன்றாக இருக்கும் அப்படி என்று சொல்வது வந்து உங்களுடைய கருத்தா அல்லது இல்லை என்பது உங்களுடைய கருத்தா என்பதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் ஏனையவர்கள் உங்களுக்கு யாராவது கனடாவிலே தெரிந்தவர்கள் இருந்தால் இந்த காணொலியை அவர்களுக்கு அனுப்பிவிட்டு இந்த கேள்விக்கு பதிலை சொல்லும்படியாக அவர்களுக்கு சொல்லுங்கள். இது தொடர்பான முழுமையான கருத்துக்களை நீங்கள் பதிவேற்றுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.